வந்து மூடு பனி கலெக்ஷனுங்க. இது வந்து உங்களுக்கு பனி மாதிரி இந்த மேகம் மாதிரி ஒரு ஒரு டிசைன்ஸில் இது கொண்டு வந்திருக்காங்க. க்ளவுடி வேக்ஸ் பிரிண்டிங்கில் உங்களுக்கு இது வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் தாங்க இருக்கும். உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாந்தினி டிசைன்ஸில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் மாதிரி வருது. இங்கே வந்து ஒரு ஸ்டார் மாதிரி வந்திருக்குங்க. ப்ளூவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரேப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு ஸ்டைலிஷான கலருங்க. உங்களுக்கு சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. ஆரஞ்சு கலரில் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ப்ளவுஸ், ரன்னிங் ப்ளவுஸில் வருது. உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைன் ஹேண்ட்மேட்லேயே வந்து இது ரெடி பண்ணுற டிசைனுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்திருக்குங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற கலர் ஷேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா dark colour shade, light colour shade ரெண்டுமே கொண்டு வந்திருக்கும். ப்ளவுஸ் வரும்போது உங்களுக்கு இந்த சேம் கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். பிரிண்ட்டு கிடையாதுங்க, இது வந்து வேக்ஸ் பிரிண்ட்டு. இது வந்து பிரிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக்ஸில் போட்டு உங்களுக்கு இது வந்து ஹீட் பண்ணி எடுப்பாங்க. இது வந்து கலர் போகாதுங்க. தாங்க வித் ப்ளவுஸோடு வருது. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்க. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் சுங்குடி காட்டன் சாரியில் ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ரேட்டு யாரும் கொடுக்க முடியாத ஒரு சூப்பரான ஒரு ரேட்டில் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சுங்குடி காட்டன் சாரிலே க்ளவுடு வேக்ஸ் கலெக்ஷனுங்க. இது பார்த்தீங்கன்னா மூடு பனின்னு சொல்லுவாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேக்ஸ் பிரிண்ட்லேயே கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு வருது. சாரியோட ரேட்டு 699 மட்டும்தாங்க. உங்களுக்கு வித் ப்ளவுஸோட கலெக்ஷன் சிங்கிள் சாரீ வந்து 699 வரும். இது வந்து மூடு பனி கலெக்ஷனுங்க. இது வந்து உங்களுக்கு பனி மாதிரி இந்த மேகம் மாதிரி ஒரு ஒரு டிசைன்ஸில் இது கொண்டு வந்திருக்காங்க. க்ளவுடி வேக்ஸ் பிரிண்டிங்கில் உங்களுக்கு இது வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன்ஸ் தாங்க இருக்கும். உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாந்தினி டிசைன்ஸில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கோலம் மாதிரி வருது. இங்கே வந்து ஒரு ஸ்டார் மாதிரி வந்திருக்குங்க. அந்த மாதிரி ஒரு டிசைன்ஸில் வந்து பார்டர் கொடுத்துருக்குறோங்க. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 கவுண்ட். உங்களுக்கு ராணி பிங்க் கலரில் வருது. பாடி போர்ஷன்ஸ் இந்த மாதிரி இருக்குது. இப்போ பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேட்லேயே பிரிண்ட் பண்ணுறதுங்க. ரன்னிங் ப்ளவுஸில் உங்களுக்கு ஸ்லீவுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம்.
ஸ்லீவுக்கு மட்டும் உங்களுக்கு இந்த டிசைன் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸில் இருக்கும். மெட்டீரியல் வந்து ரொம்ப ப்ரீமியமான குவாலிட்டிங்க. 699 மட்டும்தாங்க, ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பாடி போர்ஷன் வந்து ரொம்பவே ஒரு அழகான இந்த க்ளவுடி டிசைன்ஸில் வருதுங்க. உங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஏன்னா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அந்த அளவு ஒரு சாஃப்டான மெட்டீரியலுங்க. நீங்கள் டே ஆஃபீஸ் வேர்லாம் ஒரு ஒன் டே ஃபுல்லுமே நீங்கள் வியர் பண்ணால் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. வித் ப்ளவுஸோடு வருது உங்களுக்கு. ஐயோ, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்து நேவி ப்ளூவில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரேப் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நானே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ்னு. நெக்ஸ்ட்டு கலர் பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான மஸ்டர்ட் எல்லோ கலருங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேரான கலருங்க. நீங்கள் தேடும் போது இந்த கலர் நம்மளுக்கு பர்டிகுலராக நீங்கள் தேடி வாங்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி கலர் கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான ஒரு கலர் இது. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஸ்டைலிஷான கலருங்க. உங்களுக்கு சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஒரு கிரேப்பில் வந்திருக்கு. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதே கலரில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வரும். ஒரு ஆரஞ்சு கலர் ஷேடு. இப்போ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. ஆரஞ்சு கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருதுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க டிசைனு. பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஆஃபீஸ் வேர்க்கு, ஃபங்க்ஷன்ஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து வியர் பண்ண ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கலெக்ஷன். ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோங்க. வித் ப்ளவுஸோட இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 699 மட்டும்தாங்க. இங்கே பாருங்கள், பல்லு போர்ஷன் ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதாங்க ப்ளவுஸ், ரன்னிங் ப்ளவுஸில் வருது. உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி பாந்தினி டிசைன் வச்சுருக்கோம். ஹேண்ட்மேட்லேயே வந்து இது ரெடி பண்ணுற டிசைனுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக பார்த்தீங்கன்னா நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் சூப்பரான ஒரு ஆஃபரோடு வந்துட்டுருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாரியோட ரேட் 699 மட்டும்தாங்க. உங்களுக்கு வித் ப்ளவுஸோட கலெக்ஷன்ஸ் இது. இது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடு வரும். நல்ல ஒரு நேவி ப்ளூ கலருங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது பாருங்கள், ஒரு ராமா க்ரீனில் இருக்குது. நல்ல உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வந்திருக்குங்க. இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற கலர் ஷேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா dark colour shade, light colour shade ரெண்டுமே கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு போர்ஷன். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 699 மட்டும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. ப்ளவுஸ் வரும்போது உங்களுக்கு இந்த சேம் கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ரொம்ப ஃபேவரட்டான கலருங்க இது. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலர் வந்து ரொம்ப ஃபேவரட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்ஸ் டிசைனில் கொண்டு வருதுங்க. பிளாக் பிரிண்ட்டு கிடையாது, பிரிண்ட்டு கிடையாதுங்க. இது வந்து வேக்ஸ் பிரிண்ட்டு. இது வந்து பிரிண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேக்ஸில் போட்டு உங்களுக்கு இது வந்து ஹீட் பண்ணி எடுப்பாங்க. இது வந்து கலர் போகாதுங்க. உங்களுக்கு வந்து கலர் ஃபேட் ஆகிறது இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் எதுவுமே வராது. இதில் உங்களுக்கு இதிலலாம் வந்து 100% கேரண்டிங்க. மெட்டீரியல் கலர்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு ஃபுல் கேரண்டி இருக்குது. வித் ப்ளவுஸோட கலெக்ஷன் இது. ரேட் பார்த்தீங்கன்னா 699 மட்டும்தாங்க. முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீன். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு லைட் க்ரீனுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பச்சை பயிர் கலர் அந்த மாதிரியான ஒரு கலர் வெரைட்டிங்க இது. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இன்னும் ஒரு சூப்பரான ரேட்டில் என்னால் கொண்டு வர முடியும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று மட்டும்தான். எனக்கு வந்து கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுது. டபுள் கலர் வந்து ஒரு நேவி ப்ளூவும் க்ரீனும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து இது என்ன கலருன்னே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா 90% பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ மாதிரி இருக்குது. க்ரீன் கலரும் வந்து கொஞ்சம் ஒரு 20% இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கலரு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் வந்து டார்க் ஷேட், லைட் ஷேட் ரெண்டுமே கொண்டு வந்திருக்கோங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 699 மட்டும் தாங்க. வித் ப்ளவுஸோடு வருது. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ண. ரொம்ப அழகான கலராக இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரீன் கலரில் இந்த டிசைன் ராமா க்ரீனில் வந்து இந்த மாதிரி இந்த செர்ரி டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கலரில் வருது. நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் ரன்னிங் ப்ளவுஸ் வரும். கீழே வந்து ஸ்லீவுக்கு மட்டும் இந்த டிசைன் வச்சுருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி நாம் சுங்குடி காட்டன் சாரிலேயே பார்த்தீங்கன்னா க்ளவுட் வேக்ஸ் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்தோம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா மெட்டீரியலும் ரேட்டும் பார்த்திங்கன்னா எங்கேயுமே கிடைக்காதுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான குவாலிட்டி பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில் இந்த ரேட்டுக்கு 699 ரேட்டுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் வந்து காட்டன் சாரீ எங்குமே கிடைக்காது. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங்.